சிறுமி கொலை சம்பவத்தில் சிசிடிவியால் சிக்கியிருக்கிறார்கள் வட மாநில இளைஞர்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்கிட கேட்கலாம். ஜேசுராஜ் வணக்கம், மேலும் தகவல்கள்.
அதாவது ஒசூர் அருகே கர்நாடக மாநில எல்லையான சந்தாபுரம் பகுதியில கடந்த மாதம் 21ஆம் தேதி ரயில்வே தண்டவாளம் அருகே ஒரு இளம்பெண் சூட்கேஸில் அடைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த சம்பவம் குறித்து சூர்யா சிட்டி போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்த போது அதுல சூட்கேஸுடன் 2 வாலிபர்கள் ஒரு சூட்கேஸை எடுத்துட்டு போற மாதிரி அந்த சூட்கேஸ் தான் அந்த சம்பவ இடத்துல கிடந்தது அப்படின்னு சொல்லி உறுதி செஞ்சிருக்காங்க. அதன்படி அந்த பகுதியில போய் விசாரிக்கும் போது அந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டவங்க பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க, அந்த பகுதியில தங்கி இருந்து வேலை செய்து வருவது தெரிந்தது. இதுல பாத்தீங்கன்னா ஆசிக் குமார் என்பவர் தான் அந்த முக்கிய குற்றவாளி. அவரு பீகார் பகுதியில் உள்ள ஒரு 17 வயது சிறுமியை காதலித்து ஆசை வார்த்தை கூறி இந்த பகுதிக்கு பெங்களூர் பகுதிக்கு அழைத்து வந்து 2 நாள் இந்த பெங்களூர் பகுதியில் உள்ள பல்வேறு இடங்களை சுற்றி காமித்துள்ளார். அதன் பின்னர் அந்த பெண்ணை அந்த சிறுமியை பாலியல் ரீதியான ஒரு துன்புறுத்தல்ல அவர் ஈடுபட்டாரு. ஆனா அந்த பெண் அதுக்கு உடன்படவில்லை என்பதால் அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட ஒரு தகராறுல அந்த பெண்ணை இரும்பு ராடால் தாக்கி கழுத்தை நெரித்து கொன்றிருக்காரு. அதன் பின்னால அங்க தங்கி இருந்த அவர்களுடைய உறவினர்கள் எல்லாருமே பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவங்களெல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டி இந்த சூட்கேஸ்ல அந்த பெண்ணுடைய அந்த சிறுமியினுடைய உடலை அடைத்து வைத்து ஒரு கார்ல எடுத்துட்டு போய் இந்த சம்பந்தப்பட்ட இடத்துல அந்த ரயில்வே தண்டவாளம் அருகே போட்டிருக்காங்க. அது ரயில்ல வர்றவங்க இந்த மாதிரி ஒரு கொலை சம்பவத்தை அரங்கேற்றி அதுல போட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திசை திருப்பதுக்காக பண்ணியிருக்காங்க. ஆனா போலீசாரிடம் இவங்க தொடர்ச்சியாக அந்த போலீசார் அந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் இவங்களை கைது செஞ்சிருக்காங்க. பீகார்ல மாநிலத்துக்கு திரும்பவும் போய் அங்க போய் தலைமறைவாக இருந்த நிலையில இந்த கர்நாடக மாநில போலீசார் பீகார் பகுதிக்கு சென்று அனைவரையும் கைது செஞ்சிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.